அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் எட்டாம் பாவத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எட்டாம் பாவகம் எட்டாம் பாவகம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து நெகட்டிவ், அதாவது என்ன சொல்கிறது, நெகட்டிவ் காரகத்துவங்கள், அதாவது மனுஷ வாழ்க்கைக்கு தேவையில்லாத காரகத்துவங்கள், கஷ்டங்களை தரக்கூடிய காரகத்துவங்கள் வந்து அதில் நிறையா இருக்கும். நல்லதும் இருக்குது, கொஞ்சம் இந்த மாதிரி பேட் இது வந்து கொஞ்சம் நிறையா இருக்குங்காட்டி அது வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ இந்த காரகத்துவங்களை சொன்ன உடனே நீங்கள் உடனே நம்ம ஜாதகத்தை எடுத்து அந்த இடத்துல இந்த இது இருக்குது, அதனால் நமக்கு இப்படி நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. அது வந்து அந்த எட்டாம் பாவத்துக்கு உண்டான தசாபுத்தி அந்தரம் அதெல்லாம் நடக்கணும். ரெண்டாவது கோச்சாரம் அதுக்கு கை கொடுக்கணும். அந்த கிரகங்களோட அமைப்பு, ஜாதகத்தில் கிரகங்களோட அமைப்பெல்லாம் எங்கே இருக்குதோ அதெல்லாம் பார்த்து தான் அதுக்குண்டான பலன்கள் நடக்கும். நம்ம இது தெரிஞ்சுக்க போகிறது வந்து காரகத்துவங்கள் மட்டும்தான். அதனால் காரகத்துவத்தை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எட்டாம் பாவம் என்பது ஒரு மிகப்பெரிய மறைவு ஸ்தானம் ஜோதிடத்தில். ஓகே, எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம் என்று கூறுவார்கள். எட்டாம் பாவத்தை ஆயுள் ஸ்தானம் என்று கூறுவார்கள். ஏன்னா அது ஜாதகருடைய ஆயுளை குறிக்கும். அதனால் ஆயுள் ஸ்தானம் என்று கூறுவார்கள். எட்டாம் பாவத்தை மாங்கல்ய ஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது பெண்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது, திருமணத்துக்காக ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க. எட்டாம் இடம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதனால் எட்டாம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானம் என்று கூறப்படுகிறது. அதனுடைய எட்டாம் இடம் திடீர் பண வரவை குறிக்கும். எட்டாம் பாவகம் தந்தை வழி சொத்துக்களை குறிக்கும். எட்டாம் பாவகம் பங்கு வர்த்தக லாபம், அதாவது பங்கு சந்தையில் லாபம் வருது பார்த்தீங்களா, அந்த லாபத்தை குறிக்கும். ரெண்டாவது லஞ்ச பணம், லஞ்ச பணத்தை குறிக்கும். எட்டாம் பாவம் ஆயுள் காப்பீடு பண வரவு, அதாவது ஆயுள் காப்பீடு அந்த எல்ஐசி அந்த மாதிரி பணமெல்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஹெல்த் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி போடும், அதிலிருந்து பணம் வர்றதை குறிக்கும். எட்டாம் பாவம் மனைவி வழி சொத்தை குறிக்கும். எட்டாம் பாவம் என்பது அளவில்லா துன்பத்தை குறிக்கும். கணவன் மனைவியால் ஏற்படும் துன்பம், சகோதரன் அல்லது பகைவனால் ஏற்படும் துன்பம் ஆகியவற்றை குறிக்கும். எட்டாம் பா எட்டாம் பாவம் நஷ்டத்தை குறிக்கும் மற்றும் கஷ்டங்களை குறிக்கும். எட்டாம் பாவம் என்பது அவமானத்தை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய அவமானத்தை எட்டாம் பாவம் குறிக்கும். எட்டாம் பாவம் இடைவிடாத தொந்தரவால் வரும் வருத்தத்தை குறிக்கும். எட்டாம் பாவம் கடும் வேதனை, துன்பம், துக்கம் ஆகியவற்றை குறிக்கும். எட்டாம் பாவம் சோம்பேறித்தனத்தை குறிக்கும். எட்டாம் பாவம் கண்டத்தை குறிக்கும், வாகனங்களால் ஏற்படும் கண்டத்தை குறிக்கும். எட்டாம் பாவம் தூக்கு தண்டனை, தற்கொலை ஆகியவற்றை குறிக்கும். எட்டாம் பாவகம் என்பது எதிரிகளால் ஏற்படும் கஷ்டங்களை குறிக்கும் மற்றும் சண்டை, வீண் பழி, வீண் செலவு ஆகியவற்றை குறிக்கும். எட்டாம் பாவகம் என்பது பில்லி, சூனியம் ஆகியவற்றை குறிக்கும். எட்டாம் பாவம் இயற்கை சதிகள், அதாவது இந்த வெள்ளம் வெள்ளம் வர்றது, பஞ்சம் ஏற்படுறது, அந்த மாதிரி குறிக்கும். எட்டாம் பாவம் அரசு தண்டனை, அதாவது சிறைச்சாலைக்கு போகிறது, அந்த மாதிரி காலத்தில் கால சூழ்நிலையில் குறிக்கும். எட்டாம் பாவம் தடங்களை குறிக்கும். எட்டாம் பாவம் விரயத்தை குறிக்கும். எட்டாம் பாவம் மோட்சம், மோட்சத்தை குறிக்கும். அதாவது எட்டாம் பாவமாகவே கொஞ்சம் மறைவு ஸ்தானம் தான், அது கொஞ்சம் அளவில்லா துன்பம், கஷ்டம், நஷ்டத்தை குறித்தாலும் இதில் நமக்கு நல்லதுன்னு பார்க்கும்போது ஆயுள் ஸ்தானம் இருக்குது, மாங்கல்ய ஸ்தானம் இருக்குது, திடீர் பண வரவு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷனும் இந்த எட்டாம் பாவத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சில நன்மைகளும் எட்டாம் இடத்துல இருக்குது. ஓகே, நாம் இந்த பதிவில் எட்டாம் பாவத்தின் காரகத்துவங்கள் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.